உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா yagnam
நமது சங்கரா டிவி நேயர்களின் நீண்ட நாள் வேண்டுதலுக்கிணங்க
வரும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமையன்று இந்த கலியுகத்தின் தீமைகளையெல்லாம் அழித்து நன்மைகளை கொடுப்பவரும் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் காக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமுமான திருவனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமிக்கு ஒரே நெறி, ஒரே சக்தி, ஒரே பலன், ஒரே எதிரொலி என்று நமது புராதனங்கள் கூறும் ஆதார சாஸ்திர பொக்கிஷமாகிய சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா yagnam. எதிர்வினைகளை நீக்கும் லட்சுமி நரசிம்ஹ மகா yagnam. சகல சித்திகளையும் தரக்கூடிய கருட ரக்ஷா மகா yagnam. சர்வ ஜெயத்தை கொடுக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் மகா yagnam. சகல செல்வங்களையும் நலன்களையும் கொடுக்கக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த அனந்த விரத பூஜையும் முறைப்படி கேரள நம்பூதிரிகளும் அதிமுக்கிய வேத பண்டிதர்களும் இணைந்து நடத்தும் பிரம்மாண்ட மகா yagnam. அருள்மிகு அனந்த பத்மநாப சுவாமி ஆலய வளாகத்தில் அமைந்திருக்கும் யானை கொட்டாரம் அருகிலுள்ள பஜனபுரா ஆலய மண்டபத்தில் வைத்து மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது. ஒன்றே பரம்பொருளான சகசரமூர்த்தியை சகசர நாமனனை வேண்டி முடிவில்லாத பலன்களான அளப்பரிய செல்வம், தர்ம புத்தி, வைகுண்ட பிராப்தி பெற்று பேராபத்துகளிலிருந்தும் தீராத நோய்களிலிருந்தும் நலம் பெற்று எடுத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று சகல சித்திகளையும் பெறுவோமாக. சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா யக்னத்தின் மகா பிரசாதமாக ஹோமத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட அழகான மகாவிஷ்ணு சிலையும் சுதர்சன பஸ்மத்துடன் கூடிய தாயத்து ஒன்றும் கேரள முறைப்படி பனிரெண்டு நாட்கள் ஜெபிக்கப்பட்ட கோமரக்ஷை கயிறு ஒன்றும் அனந்த விரத பூஜையில் ஜெபிக்கப்பட்ட பதினான்கு முடிச்சுகள் கொண்ட சிகப்பு ரக்ஷை கயிறு ஒன்றும் கோம பஸ்மமும் பாஞ்சசன்ய தீர்த்தமும் கேரள கரிப்பிரசாதமும் சந்தனமும் போன்ற அரிய மகா பிரசாதங்கள் மகா சங்கல்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்படும். மகா சங்கல்பம் செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் nine double six double three double zero eight four one, seven two double zero two nine one six five nine, seven two double zero two nine one six seven nine. மேலும் மகா பிரசாதத்தை பெறுவதற்கு W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.